அகநானூறு பாடல். முல்லை தலைவனின் பிரிவால் வாடும் தலைவி. திணை: முல்லை. துறை: வினை முற்றி மீளும் தலைமகற்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: தலைமகன். வேந்து வினை முடித்த காலை. தேம் பாய்ந்து. இன வண்டு ஆர்க்கும் தண் நறும் புறவின். வென் வேல் இளையர் இன்புற வலவன். வள்பு வலித்து ஊரின் அல்லது முள் உறின். முந்நீர் மண்டிலம் ஆதி ஆற்றா நல் நால்கு பூண்ட கடும் பரி நெடுந்தேர். வாங்கு சினைப் பொலிய ஏறி புதல். பூங் கொடி அவரை பொய் அதழ் அன்ன. உள் இல் வயிற்ற வெள்ளை வெண் மறி. மாழ் யன்ன தாழ் பெருஞ் செவிய. புன் தலைச் சிறாரொடு உகழி மன்றுழைக். கவை இலை ஆறின் அம் குழை கரிக்கும். சீறு ஊர் பல பிறக்கு ஒழிய மாலை. இனிது செய்தனையால் எந்தை வாழியே. பனிவார் கன்னல் பல புலந்து உறையும் ஆய் தொடி அரிவை கூந்த. போது குரல் அணிய வேந்தோயே. தலைவனே! நீ போர்க்களத்தில் உன் வேலையை முடித்துவிட்டு திரும்பும் வழியில் தேன் நிறைந்த பூக்களில் வண்டுகள் ஆரவாரிக்கும் குளிர்ச்சியான சோலைகளில் வெற்றி வேல் ஏந்திய வீரர்கள் மகிழ்ச்சியாக இருக்க தேர்ப்பாகன் குதிரைகளை விரைவாக செலுத்துவான். முட்கள் இருந்தால், கடல் சூழ்ந்த உலகத்தையே வெல்லும் ஆற்றல் படைத்த நல்ல நான்கு குதிரைகள் பூட்டிய பெரிய தேரை செலுத்துவது கடினம். கிளைகள் வளைந்து இருக்கும் மரங்களில் ஏறி புதரில் பூக்கும் அவரை கொடியின் பொய் தோல் போன்ற உள்ளீடற்ற வயிற்றைக் கொண்ட வெள்ளை நிற ஆட்டுக்குட்டிகள் மயங்கியது போன்ற தொங்கும் பெரிய காதுகளையும் சிறிய தலையையும் உடைய அவை சிறுவர்களுடன் விளையாடும். மன்றத்தில் உள்ள கவை இலையுடைய அரச மரத்தின் அழகிய குழை போன்ற இலைகளை கரிக்கும். இத்தகைய சிறிய ஊர்கள் பலவற்றைக் கடந்து நீ வந்திருக்கிறாய். மாலை வேளையை நீ இனிமையாக்கிவிட்டாய். என் தலைவனே, நீ பல்லாண்டு வாழ்க. பனித்துளிகள் வழியும் கண்களை உடைய பலவிதமான வருத்தங்களுடன் இருக்கும் அழகிய வளையல் அணிந்த என் காதலியின் கூந்தலில் பூக்களை சூடிக் கொள்வதற்காக நீ வந்துள்ளாய். வேந்தன் போரில் வெற்றி பெற்று திரும்புகையில் இனிய புறக்காட்சிகள் அவனை வரவேற்கின்றன. வீரர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். தேர் முட்கள் நிறைந்த பாதையில் செல்ல முடியாமல் அழகிய கிளைகளில் ஏறிச் செல்கிறது. சிறிய ஊர்களில் ஆட்டுக்குட்டிகள் சிறுவர்களுடன் விளையாடுகின்றன. தலைவன் திரும்பி வருவதால் பிரிவால் வாடிய தலைவியின் கூந்தலில் பூக்களை சூடி அவளை மகிழ்விக்கிறான். இதனால் மாலை நேரம் இனிமையாக அமைகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.